இப்போ மகாநதி சீரியல்ல என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து அ காவேரி போயிட்டு வெண்ணிலா கிட்ட பேசுறாங்க. நான் சொல்ற மாதிரி செய்யுங்க வா அப்படின்னு. எதுக்கு கூப்பிடுற? என்னாலலாம் வர முடியாது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து அ வெண்ணிலா வந்து கத்த போறாங்க. அ சரி, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. விஜய் ஒத்துக்கிட்டா நீ கல்யாணம் பண்ணு. ஸோ இப்போ விஜய் வந்து வெளியில வந்தா தானே நீ கல்யாணம் பண்ண முடியும். அப்படின்னா நான் சொல்ற மாதிரி நீ போயிட்டு உள்ள சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல, இன்னொரு பக்கம் ராகினி பசுபதி ஏதோ ஒரு பிளான் பண்றா அப்படின்னு. ஏன்னா நமக்கே தெரியும் ஏதோ ஒரு பிளான் பண்றாங்க அப்படின்னு. கண்டிப்பா வந்து விஜயை வெளியில கூட்டிட்டு வந்தாலும் தலைகீழா யார் நின்னாலும் விஜய் வந்து காவேரியை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டாரு, நினைக்க கூட மாட்டாரு. அப்படிங்கிறப்ப வெண்ணிலா வந்து விஜய் வெறுத்துட்டாரு, கண்டிப்பா நான் கா தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அ இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விஜயை கொண்டு வர வெளியில கொண்டு வரதுல தான் ரொம்ப குறியா இருக்கிறாங்க ஒரு பக்கம் வந்து காவேரி. ஸோ நீ வந்து ராகினியையோ இல்லை பசுபதியோ நம்பினா கண்டிப்பாக உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்காது. நான் சொல்கிற மாதிரி இருந்தால் கூட நிறைய சான்சஸ் இருக்குது. நீ விஜய் மனசை மாற்றி நீ கல்யாணம் பண்ணிக்கோ. ஃபஸ்ட்டு நீ விஜய் வெளியில் கொண்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால போயிட்டு என்ன நடக்க போகுதுன்னா, இப்போ வெண்ணிலா போயிட்டு நான் தான் சாட்சி, விஜய் வந்து கொலை பண்ணலை, விஜய் வந்து வெளியில் விட்டுருங்க, எங்கள் அம்மா அப்பா எப்படி செத்தாங்கன்னு எனக்கு தானே தெரியும், இவர் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு பக்கம் வெளியில் கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு பக்கம் போயிட்டு ராதா கிட்ட பேசுகிறாங்க இல்லையா தாத்தாவும் நம்ம காவேரியும். ஸோ அங்கே போயிட்டு பேசும்போது இந்த மாதிரி கொலைப்பழி வீணா பொ பொய் சொல்லி உன் புருஷன் சொல்லி விஜய் வந்து லாக்கப்பில் வச்சுருக்காங்க, ஜெயிலுக்கு அனுப்பிட்டாரு, எப்படியாவது நீ சொல்லி கேஸை வாபஸ் வாங்க சொல்லு, கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொல்லு, அப்போ தான் விஜயால் வெளியில் வர முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே நிற்கிறாங்க ராதா. ஸோ இப்போ வந்து நம்ம காவேரி சொல்கிறாங்க, என்ன நீங்களும் எல்லாரும் மாதிரி மனசாட்சியை வித்துட்டீங்களா, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இனிமேல் அப்கமிங்கில் கண்டிப்பாக ராதா வந்து வருவாங்க. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து ராதா இருக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பிக்சர்ஸும் இருக்குது. ஸோ அவங்களுமே வந்து அன்பரசு வந்து புஷ் பண்ணுவாங்க, ஒழுங்காக வந்து எனக்கு விஜய் ரொம்ப முக்கியம், விஜய் எனக்கு பையன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. ஸோ விஜய் வந்து வெளியில் வர போகிறாரு. அதுக்கப்புறம் பசுபதி அண்ட் ராகினி இவங்க கேங்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.